புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்குப்பதிவு எதிர்வருகின்ற 21ஆம் தேதி இடம்பெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து வாக்கு எண்ணும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். மறுநாள் காலை வேளையிலே ஓரளவிற்கு இந்த நாட்டின் ஜனாதிபதி யார் என்பது தெரிந்துவிடும். அவ்வாறு இந்த நாட்டின் ஜனாதிபதியாக ஆகப் போகின்றவர் யார், கருத்து கணிப்பு முடிவுகள் மற்றும் மக்கள் என்ன சொல்லுகின்றார்கள், இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். இன்னும் சில தினங்களே இருக்கின்றது ஜனாதிபதி தேர்தலுக்கு. மக்கள் வாக்களிக்க தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து முடிவுகளும் வெளியாக இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் யார் அடுத்த ஜனாதிபதியாக வருவார் என்கின்ற கேள்வி தமிழ் மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது. அந்த வகையில் முக்கியமாக 3 பேர் மக்களால் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒருவர் anura kumara dissanayake, மற்றவர் sajith premadasa, அது தவிர ranil wickremesinghe அவர்கள். இந்த மூவரில் ஒருவர் தான் ஜனாதிபதி என்பது திட்டவட்டமாக தெரிகின்றது. அதிலே யார் வருவார் என்கின்ற கேள்வி தற்பொழுது எழுந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்களின் என்ன கருத்துக்கள், அவர்கள் என்ன விடயத்தை எதிர்பார்க்கின்றார்கள், அவர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் என்பது தொடர்பாக ஒவ்வொரு தரப்பும் ஒவ்வொரு கருத்து கணிப்புகளை நடாத்தி வெளியிட்டு வருகின்றார்கள். அந்த வகையில் பல கருத்து கணிப்பு முடிவுகள் தொடர்ந்து வெளியாகிக் கொண்டே இருக்கின்றது. அதிலே sajith premadasa மற்றும் anura kumara dissanayake ஆகிய இருவரில் ஒருவர் தான் ஜனாதிபதி ஆவார் என்று கூறப்படுகின்றது. அந்த கருத்து கணிப்பு முடிவுகளின் அடிப்படையில் பார்க்கின்ற போது அதுதான் தெரிகின்றது. அதனை தாண்டி அந்த இருவரில் யார் முன்னிலை வகிக்கின்றார் என்று சொன்னால் anura kumara dissanayake அவர்கள் தான் முன்னிலை வகித்து வருகின்றார் என்பதுதான் நிதர்சனம். அது தவிர உங்களுக்கு தென்னிலங்கையில் யாராவது நண்பர்கள் இருந்தால் அல்லது கொழும்பிலே யாராவது நண்பர்கள் இருந்தால் தொலைபேசி ஊடாக பேசி பாருங்கள் யார் வருவார்கள் என்று. அப்போது அவர்களே கூறுவார்கள், இங்கிருக்கின்ற சூழலுக்கு ஒன்று சஜித் வருவார் அல்லது அனுர வருவார் என்று. அதே போல பல இடங்களில் விசாரித்து பார்த்தீர்கள் சொன்னால் அனுர வருவார் என்று கூறுவார்கள். ஆகையால் இப்படி ஒரு சூழல் தான் இங்கு இருக்கின்றது. அரசியல் ஆய்வாளர்கள், ஊடகவியலாளர்கள், கருத்து கணிப்பு முடிவுகள், வெளிநாடுகளின் தூதரகங்களின் கண்காணிப்புகள் மூலம் தெரிய வருகின்ற விடயம் என்னவென்று சொன்னால் அனுர அடுத்த ஜனாதிபதியாக ஆக போகின்றார் என்பதுதான் பேச்சு. அப்படி அது சாத்தியமாகவில்லை, பேசி ஒரு முடிவெடுக்கின்ற போது அல்லது வேறு ஏதும் வகையிலே வாக்குகளை திரட்டுவதற்கு ஏதாவது நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்ற போது sajith premadasa ஜனாதிபதியாக வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஆகவே அனுர தற்பொழுது வெற்றி வாய்ப்பில் இருக்கின்றார். அடுத்ததாக சஜித் இருக்கின்றார். இந்த 4 நாட்களில் ஏதாவது மாற்றங்கள் இடம்பெற்றால் அல்லது வாக்களிக்க போகின்ற சந்தர்ப்பத்தில் மக்கள் யோசித்து ஏதாவது வேறு முடிவுகளை எடுத்தால் sajith premadasa அவர்கள் ஜனாதிபதியாக வருவார் என்று கூறப்படுகின்றது. ranil wickremesinghe அவர்களும் அடுத்த கட்டத்தில் தான் இருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது மூன்றாவது இடத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் இந்த 3 பேருக்குமே வாக்குகள் என்பது மிக மிக சொற்ப அளவில் தான் வித்தியாசம் இருக்கின்றது. அதாவது கருத்து கணிப்பு முடிவுகளிலே பார்க்கின்ற போது 3 வீதம் 2 வீதம் அப்படியான வாக்கு வித்தியாசங்கள் தான் இருக்கின்றது. ஆகையால் தற்போது இடம்பெறுகின்ற தேர்தல் மிக முக்கியமாகின்றது. இலங்கையின் தலையெழுத்தை மாற்றி இருக்கின்ற தேர்தல். இலங்கையின் பொருளாதார பிரச்சனையை சரியாக கையாள வேண்டும், அனுபவம் உள்ள ஒருவர் வர வேண்டும் என்று பலர் கூறுகின்றார்கள். பலர் புதியவர் வர வேண்டும் என்று கூறுகின்றார்கள். பலர் நல்லிணக்கமுடைய ஒருவர் வர வேண்டும் என்று கூறுகின்றார்கள். அப்படி ஒவ்வொரு காரணங்களை கூறி ஒவ்வொரு தலைவர்களை சொல்லுகின்றார்கள். ஆனால் முடிவு எப்படி அமையப் போகின்றது என்பதை 22ஆம் தேதி அறியக்கூடிய வகையிலே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நீங்கள் யாருக்கு வாக்களிக்க போகின்றீர்கள், யார் வந்தால் இந்த நாட்டை சரியாக வழிநடத்துவார் என்பது தொடர்பாக உங்களது கருத்துக்களையும் கருத்து பட்டியலிலே தெரிவித்துச் செல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.